ஓகே, விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? நம்ம மக்காசோளத்தோட ஃபீல்டு ரிவ்யூ பார்க்க போகிறோம். எத்தனை நாள், ஐயோ மறந்து போச்சு. டிசம்பர் இருபத்தி ஒன்று அப்படின்னா டிசம்பர் இருபத்தொன்று, ஜனவரி இருபத்தொன்று, ஒரு முப்பது முப்பத்தோரு நாள், அதில் ஒரு ஒம்பது நாற்பது, இப்போ ஒரு நாள் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாள் ஆகுது வயல். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மைக்கோ நாற்பது அறுபது தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த தென்னை மரத்துக்கு இந்தாண்ட மைக்கோ நாற்பது அறுபது ஊனி இருக்கோம். ஸோ தட்டையை பார்ப்போம். அப்புறம் தட்டையை பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் தான் இருக்குது. கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்குது, ஆனால் வீக்காக ஆடுது. வேர் பாருங்கள், வேர் நல்லா ஆடுது. என்னடா உரம் வச்சுருக்கேன்னு கேட்குறீங்களா? ஆமாம், நான் தான் வீடியோவில் சொல்லுவேனே, எப்பயுமே ஒரு உரம் வச்சுருவேன், கை உரம் அப்படின்னு. ஓகே, வேறு என்ன பாருங்க, நம்ம சொன்னால் நம்ப மாட்டாங்க, அவங்களுக்கு காமிச்சாதான் தெரியும். இங்கே பார்த்தீங்களா, வெள்ளை நோய் மாரி வருது பாருங்கள். மைக்கோ தான் கரெக்டாக, அது வந்து மைக்கோ ஃபீல்டு தான் கரெக்டாக. இதுக்கு இந்தாண்ட இந்த ரெண்டு காலுக்கு இந்தாண்ட மைக்கோ, இது கரெக்டாக அந்த வெள்ளை நோய் மாதிரி வருது. அப்படியே இந்தாண்ட பார்ப்போம். இப்போ எதுக்கு வந்தேன்னா, மருந்து அடித்து பதிமூணு நாள் ஆச்சு. ஹேமரு மறுபடியும் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஹேமரு, அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் அடித்து இப்போ ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு, பன்னெண்டு பதிமூணு நாள் ஆச்சு. அதான் புழுவோட தாக்கம் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்க தான் வந்தேன். இது என்னடா மேலே சாப்பிட்ருக்கே புழு இருக்குதான்னு கேட்குறீங்களா? இல்லை, இதெல்லாம் முன்னே சாப்பிட்டது அவங்க அப்படியே கிடக்குது. ஒன்றத்தையும் புழுவை காணோம், என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. எறும்பு தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ புழு செத்து போச்சாட்டுக்குது. ஆ ஹைட்டு பாருங்கள், அப்படியே தீந்தா தீமா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அப்படியே நம்ம அடுத்த ஃபீல்டுக்கு போவோமா? பாருங்க, நாற்பது அறுபது தான் இதுவும். ஒருவேளை புழு இருக்குமோ? வெள்ளை ஈ இருக்குது. வெள்ளை ஈ இருந்தாலே புழு வர்றதுக்கான அறிகுறி தானே. வெள்ளை பூச்சி இருந்தாலே புழு வரப்போகுதுன்னு அர்த்தம். என்ன பண்ணலாம்? பறந்துக்கிட்டு வேறு இருக்கிறாங்க. நம்ம குருணையை போட்டு விட்ருவோமோ? என்ன அது இப்படி வருது? அழுகி போன மாதிரி வருது. மைக்கோ தான் இந்த லட்சணத்தில் இருக்குது. கேட்டால் நம்ம குறை சொல்லாதீங்கிறாங்க. இவ்வளோ மட்டமாக பாருங்கள், இவ்வளோ வெள்ளையாக இருக்குது. எதனால் வருதுன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஒரு வெங்காயமும் இல்லை. சத் நாற்றடிக்குது கப்பீர்னு. இது என்ன அழுகல் நோயின்னு சொல்லவா இல்லை என்ன கருன்னு சொல்கிறதுன்னு தெரியல. சரி, நம்ம அப்படியே அடுத்த ஃபீல்டுக்கு போவோம். சத் அதுமாரிலாம் இருந்தால் பிடுங்கி போட்டுருங்க. அதை பாருங்க, புழுவை தாக்கி எடுத்துக்கிட்டு இருக்குது. சொன்னால் எங்கே நம்புறாங்க, உனக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால சொல்லாதங்கிறாங்க. சரி ஓகே. மைக்கோ தட்டையை பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு. நான் தளவு போகிற வரைக்கும் வீடியோ எடுத்தேன்னா வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தாண்டிடும். அதையும் இப்போயே சொல்லிட்டேன். நடுவில் வந்து ஒரு உரம் மட்டும் வச்சுருக்கேன். பதினேழுக்கு பதினேழு கலப்பு உரம் மட்டும் நடுவில் வச்சுருக்கிறேன், வேறு எதுவும் வைக்கல. சரி, பதினேழுக்கு பதினேழு பாஞ்சுக்கு பாஞ்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா என்கேவில் சொல்லியிருந்தீங்களா சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோவோ சிக்ஸ் செவன் டபுள் ஒன் ஜீரோவான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபீல்டு தான் இது. ஓகேங்களா? ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த மைக்கோ வந்து தட்டை ஓரளவுக்கு மொத்தமாக இருந்துச்சு, உயரம் கம்மியாக இருந்துச்சு. பட் இந்த என்கே இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா தட்டை வந்து உயரமாக வருது. ஓகேங்களா? என்ன அது புழு தாக்கமா? இல்லை இல்லை, தட்டை வந்து ரொம்ப உயரமாக வருது. அண்டு ஓரளவுக்கு மெலிசாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தட்டை வந்து மெலிசாக இருக்குது, இன்னும் மொத்தம்லாம் இல்லை. ம் பாருங்க, தட்டு வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக இருக்குதா, மொத்தமாலாம் இல்லை, தட்டை மெலிசாக தான் இருக்குது. பக்கத்தில் அது ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு சோளம் ஊனானது தட்டை மொத்தமாக இருக்குது. ரெண்டு சோளம் ஊனின பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தட்டை கொஞ்சம் மெலிசாகவே அடி வாங்கி தான் இருக்குது. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா N K six double one zero. அதுதான் நான் புழு தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டாங்க அவங்களே. மைக்காவும் சரி சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோவும் சரி. அது சோளத்து மேலே இருக்கிற குறையா இல்லை நாம் பண்ண தப்பா அப்படின்னு சொல்லி தெரியல. ஓகேவா? ம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோ உடைய ஃபீல்டு தான் இது எல்லாம் ஃபுல்லாகவே. ஓகேவா? அப்படியே போவோம். நண்பர்கள் வேறு கேட்டிருந்தாங்க ஆர்சிஹெச் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. காட்டுக்குள்ளே வந்து பார்த்துட்டு நானே மிரண்டுட்டேன். டே அப்பா என்னடா இப்படி இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு தோணிடுச்சு எனக்கு. ஸோ அதை தான் பார்க்க போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதே ஆர்சிஹெச் ஆர்சி எதுனா டபுள் ஃபோர் ஃபைவ் அந்த வெரைட்டி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ நம்ம அந்த வயலில் போய் பார்ப்போம். என்ன போய் இந்த வயல்லையும் பாருங்கள், என்ன வேணாம் சொல்கிறேன். அந்த வயலையும் கொஞ்சம் அந்த வயலையும் உங்களுக்கு காமிச்ச மாதிரி இருக்குமே அப்படிங்கிறதுக்காக அந்த வயலுக்கு போகலாம் அப்படின்னா. என்ன புழு தாக்கமா? இல்லை, ஏதோ துணி வச்சுருக்குது. ம் சரி, எல்லாம் மருந்து அடித்தாச்சுங்க. இப்போ எதுக்கு உள்ளே வந்தேன்னா குருணை போடலாமா வேணாமான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். சரி, ரிவ்யூ வீடியோ வேறு கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா, அதையும் ஒன்று போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டேன்.
ம் ஒன்றும் இல்லைங்க, பேட்ரி வந்து டவுன் ஆகிடுச்சு. ஸோ ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஓகேவா? ம் ஸோ இந்தா இங்கே பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த அந்த இடத்துல காமிச்சது எது வரைக்கும் ரெக்கார்ட் ஆனதுன்னு கூட பார்க்கல, நான் ஃபோனை பார்க்காதே நேராக பேசிட்டேன். ஸோ தட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொத்தமாகவே இருக்குது. வேர் வந்து இந்த ஒரு சில ரகங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, மூணு அடுக்கு வேர் அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக இருக்குதுன்னு, அழுத்தினா கூட அழுந்த முடியல. ஸோ அவ்வளோ மொத்தமாக இருக்குது. டபுள் ஃபோர் ஃபைவ் ஓகேங்களா. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மூணுமே வந்து நல்லா தான் இருக்குது. என்னென்னா இது வந்து ஹைட் வந்து மீடியமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹைட் வந்து ஒன்றும் பெருசாலாம் இல்லை அந்தளவுக்கு. ஆனால் என்கே வந்து பார்த்திங்கன்னா உயரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நெடுங்காவட்டி மாரி வளர்ந்துக்கிட்டு வந்து சேர்ந்துருச்சு என்கே. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வெயில் காலத்தில் மைக்கோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே எடுத்து காமிச்சிருப்பேன். அப்போ தான் நானே அதை பார்த்தேன். அந்த நோய் ஒன்று அங்கங்கே கண்ணில் படுது. அதுதான் என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த இதுலேயும் லைட்டாக இருக்குதாட்டுக்குது, லைட்டாக வருது. இது ஏதோ வெள்ளை வெள்ளையாக வருது. இது என்ன பண்ணுறதுன்னு பார்த்தே ஆகணும், இல்லைன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா வாடல் மாதிரி வருது, வாடல் நோய் மாதிரி. எதுக்காக வருது அப்படின்னு புரியல. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இல்லை உங்கள் ஃபீல்டில் இருந்தால் இது மாதிரி ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணிங்கன்னா சொல்லுங்கள். எல்லா வெரைட்டிலையுமே வருது இந்த பிரச்சனை. என்கே இதில் மட்டும் நினச்சேன், மைக்கோவில் மட்டும் நினச்சேன். எல்லா வெரைட்டிலையுமே இது மாதிரி வருது, வெள்ளை வெள்ளையாக அடியில் இதுன்னு போகிற மாதிரி வருது. இது என்னான்னு பார்த்து உடனே ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா ஒன்றும் இல்லாத பண்ணிவிட்டு போயிடும். இன்னொன்று, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அசூனியும் மக்காசோளத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எள்ளு வெயில் அசூனி இருக்குது இல்லையா, அதோடைய தாக்குதல் இந்தாண்ட வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ டோட்டலாக ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. என்ன அந்த புழு தாக்கம் மட்டும் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மூணுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சது இல்லைடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. என்ன என்கே உயரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுதான் வருத்தத்தக்க விஷயமா இருக்குது. Double four double sorry double four ஃபைவும் நாற்பது அறுபதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சில விஷயங்கள் ஒற்றுமைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்து போகுது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஃபோட்டோ வர ஸ்டேஜில் சொல்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகிடுச்சுன்னு ஒரு ஒரு வாரத்தில் பூ வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அதுக்கான உயரத்தில் கரெக்டாக இருக்குது. என்கே மட்டும் கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. காற்றடிச்சா டப்புன்னு போயிடும். ஓகே, வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.